அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே உபாகமம் இருபத்தி ஆறு ஏழு, எங்கள் பிதாக்களின் தேவனாகி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம், கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து, பிறகு அவங்களுக்கு கர்த்தர் பார்த்து வைத்த நலமும் விசாலமுமான பாலும் தேனும் ஓடுகிறதான அந்த கானான் தேசத்தை கொடுத்தார் என்று இறுதியிலே பார்க்கிறோம். அன்பான இந்த நாளிலே கர்த்தர் நம்ம மேல் வைத்த அன்பின் நிமித்தம் நமக்கு இன்றைக்கு நினைப்பூட்டுகிற ஒரு நல்ல ஒரு தூது என்னன்னா, கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார் என்று முதலாவது சந்தோஷமாக எடுத்துக்கொள்ளுங்களேன். நாம் நம்முடைய சிறுமையில, நாம் ஒடுக்கப்படுகிற நேரத்தில், ஏமாற்றப்படுகிற நேரத்தில், அல்லது நோய்வாய்ப்படுகிற நேரத்தில், வறுமைக்கு உள்ளாக்கப்படுகிறதான நேரம், இவையெல்லாம் மனுஷனுடைய வாழ்க்கையில் அவ்வப்பொழுது வருகிறது. இந்த காலகட்டங்களிலே நாம் யாரை நோக்கி கூப்பிடுகிறோம்? மனுஷனை மனுஷனுக்கு போய் கதவை தட்டியிருப்போம், ஏதாவது உதவி செய்வானா என்று. உறவுகள் மத்தியில ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமா, நண்பர்கள் மத்தியிலும் என்று பல விதங்களிலே நமக்கு இருக்கிற நெருக்கடியிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்போம். ஆனால் அது அநேக நேரங்களில் பலன் கொடுப்பதே இல்லை. இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, நீ பல இடங்களில் போய் முறையிட்ட, சத்தம் போட்ட, ஆனா அந்த சத்தத்துக்கெல்லாம் யாரும் செவி சாய்க்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் நினைப்புற்றார், மகனே மகளே, ஓ சத்தத்தை என்கிட்ட வச்சே இல்லை, அந்த சத்தத்தை நான் கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டேன் என்று சொல்லுகிற இந்த வார்த்தையே நீங்களும் நானும் முழுமையான வெற்றிக்குள்ள நாம் போயிட்டோம். அந்த வெற்றிக்கு பங்காளர்களாக மாறிட்டோம். சந்தோஷமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, நம்முடைய சிறுமையை, நம்முடைய வருத்தத்தை, நம்முடைய ஒடுக்கத்தை எல்லாம் கர்த்தர் பார்க்கிறாராம். அருமையானவர்களே, நம்முடைய உயர்வை பார்ப்பதற்கு, நம்முடைய மேன்மையை பார்ப்பதற்கு, அழகை பார்ப்பதற்கு, அந்தஸ்தை பார்ப்பதற்கு ஆயிரம் பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் நம்முடைய கஷ்டத்தை பார்ப்பதற்கு ஒருவருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருக்கிற, நஷ்டத்தில் இருக்கிற, ஒடுக்கத்தில் இருக்கிற, அதை ஏன் கண்கள் காண்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, அவர் பார்த்துட்டார், ஜ ஜெபத்தை கேட்டுட்டாரு. அவருடைய கண்கள் நம்முடைய கஷ்டத்தை பார்த்துருச்சுன்னா அடுத்து அவரால் சும்மா இருக்க முடியாது. இஸ்ரவேல் மக்களுக்கு கர்த்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? இந்த நெருக்கத்தில் இருந்த என்னுடைய ஜனங்களுக்காக நானே போய் பார்க்கிறேன் என்று சொல்லி பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான இடத்தை அவர் பார்த்து வைத்ததாம். அந்த தேசத்துக்கு நேராக ஜனங்களை வழி நடத்தினாராம். ஆகவே பிரியமானவர்களை, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க நொறுக்கப்படுறீங்களா, ஏமாற்றப்பட்டிருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம். ஆனா இந்த நேரத்தில் நீங்க கூப்பிட்டீங்கல்ல, கர்த்தர் உங்களுடைய உடைய ஜெபத்தை கேட்டார். உங்களுடைய கஷ்டத்தை கண்டு உங்களுக்கான ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அது நல்ல இடம். ஆம் பிரியமானவர்களே, எஸ்தருக்கு ஒரு நல்ல இடம், அரண்மனை கிடைச்சது அல்லவா? அதே போல உங்களுக்கும் எனக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆம், இந்த இடத்துல ஆண்டவர் அவங்களுக்கு நல்ல ஒரு இடத்தை பார்த்து வைத்து அந்த தேசத்தில் கொண்டு போய் அவங்கள வச்சாரு. அதே போல இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையின்படி உங்களுக்கு ஒரு உயர்வான ஒரு மேன்மையான தேசத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அது அவரே பார்த்தது, அவருடைய சிந்தையில் உதயமான ஒன்று. ஆகவே அவர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது பிரியமானவர்களே. ஆகவே கர்த்தர் முன் குறித்ததான அந்த இடத்துல, அந்த பதவியில, அந்த வேலையில, அந்த படிப்புல, அந்த வீட்டில், அந்த திருமண காரியத்துல கர்த்தர் கைகூடி வர பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆகவே இன்றைக்கு இருக்கிற கஷ்டத்தை கண்டு பயப்படாதீர்கள், விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்காக உண்டு பண்ணினது சீக்கிரத்தில் கைகூடி வரும். பரலோக பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி. எங்கள் வாழ்வில் இருக்கிற சிறுமையை கஷ்டத்தை எல்லாம் கர்த்தர் தாமே ஆண்டவரே பார்த்து கேட்டு எங்களுக்கான நல்ல காரியத்தை உண்டு பண்ணி வச்சுட்டீங்க. அதை அதிவிரைவில் கர்த்தாவே ஆண்டு அனுபவிக்க திராணி பலனை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவங்க நெடுநாள் காத்திருந்த காரியத்தில் ஒரு ஜெயம் கிடைப்பதாக, நன்மை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, உங்களின் காத்திருத்தலுக்கு நல்ல களிப்புள்ள சந்தோஷமான ஒரு பதில் வருகிறது. நன்றி.